ரோடுக்கு நீங்கள் பணமே கட்டவே தேவையில்லை. கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபி வசதியுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரோடு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு அடி, முப்பத்தி மூணு அடி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு அடி, இந்த மாதிரி நல்ல அகலமான ஒரு ரோடாக கொடுக்கல. உங்களுக்கு வந்து செக்யூரிட்டியை தாண்டி தான் நீங்கள் வந்து உள்ளவே வர முடியும். மதுரைக்கு பக்கத்தில் ரொம்ப சூப்பரான ஒரு லேண்ட் ஒன்று சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத கேள்விப்பட்டு தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது இந்த லேண்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மதுரையிலேருந்து திருமங்கலம் இருக்கும். திருமங்கலத்துலேருந்து ஒரு எயிட் டு டென் கிலோமீட்டர்ஸ் தொலைவில் தான் இருக்குது. சூப்பராக வந்து லேண்ட் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் செக்யூர்டான லேண்ட் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா விஐபி சிட்டி, விஐபி சிட்டி அவங்க தான் வந்துட்டு லேண்ட் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. செக்யூர்டாக லேண்ட் வாங்கணும் அப்படின்னாலே விஐபி சிட்டி தான் இல்லையா? ஸோ அவங்ககிட்ட வந்து ரெண்டு விதமான ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு பின்னாடி வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து ப்ளூ ஹரிசோன் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து ஒரு விஷயம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஐபி சிட்டியில் லேண்ட் வாங்குறது போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். விஐபி சிட்டியில் உள்ள ஃப்ளாட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு உள்ள ஃப்ளாட்ஸ் தான். அண்ட் இங்கே உள்ள அனைத்து மனைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட மனைகள் மட்டும்தான். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாமே உங்களுக்கு வந்து கேட்டட் கம்யூனிட்டி. கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்னாலே செக்யூரிட்டி ப்ளஸ் வந்து ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஆகிட்டே இருக்கும். இப்போ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விஐபி செட்டு சிட்டி அந்த லேண்ட்குள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ உள்ளே வந்தாச்சு இல்லையா? நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து இங்கே வாங்குறதுனால என்னென்ன ஒரு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படின்ற சொல்ல போகிறேன்னு சொன்னேன்ல, அதை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அண்டு ஒரு ஃப்ளாட் வாங்க வரோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வரக்கூடிய சந்தேகம் அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோப்பா சேல் பண்ணுறீங்க அப்படின்னு தான் இல்லையா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டைப்ஸான ஒரு ரேட்டில் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அறுநூத் சிக்ஸ் ஃபார்ட்டி, உங்களுக்கு வந்து செவன் ஃபார்ட்டி, எயிட் ஃபார்ட்டி, இந்த மாதிரி வந்து மூணு டைப்பான ஒரு ரேட்டில் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து குறைஞ்சது ஃப்ளாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட்லேருந்து மூணு சென்ட் வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டில் வந்து இருக்கும். ப்ரைஸ் அப்படி ஒரு ஃப்ளாட்டோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறரை லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இருக்குது. இங்கே விஐபி சிட்டியில் லேண்ட் வாங்குறதுனால உங்களுக்கு வந்து ஒரு சில ப்ளஸ்ஸான விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிட்டுமா? ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்துட்டு உள்ளே நுழையும் போதே நீங்கள் விஐபிசியில் உங்களுக்கு வந்து செக்யூரிட்டியை தாண்டி தான் நீங்கள் வந்து உள்ளவே வர முடியும். ரெண்டாவது ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டால் ரோடு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு அடி, முப்பத்தி மூணு அடி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு அடி, இந்த மாதிரி நல்ல அகலமான ஒரு ரோடாக கொடுத்தாங்க. நார்மலாக நீங்கள் ஒரு லேண்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து புதர் மாதிரி கிடக்குங்க. லேண்டெல்லாம் வாங்கி போட்டுருவோம், அதுக்கப்புறம் போய் பார்த்தா நம்ம லேண்ட் எதுன்னே நமக்கு அடையாளம் தெரியாமல் இருக்கும், அந்த மாதிரியான இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக நமக்கு வந்து ரொம்ப அழகாக ரொம்ப அகலமான ஒரு ரோடாகவே நமக்கு போட்டு கொடுத்துருப்பாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபி வசதியுமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒரு லேண்ட் வாங்க வர போகிறோம் அப்படின்னா எதுக்குங்க வாங்குவோம்? ஒன்று லேண்ட் வாங்கி நம்ம வந்து சேவிங்ஸ்க்காக வச்சுருப்போம். மூணாவது விஷயம் வந்து ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி வந்து குடியேறணும் அப்படின்றக்காக அது பண்ணுவோம். ஸோ வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா தண்ணி தண்ணி வசதின்றது ரொம்ப முக்கியமான ஒரு வசதி. அதுவுமே இங்கே இருக்குது. நல்லா நிறைய தண்ணி இருக்கும் இருக்கும். ஸோ நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து அதை காமிக்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் செவர் சுற்றி இந்த விஐபி சிட்டி நீங்கள் ஃப்ளாட்ஸ் வாங்க போகிறீங்கன்னா சுற்றி உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே காம்பவுண்ட் செவர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையவே வந்து நல்ல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஒரு வயசானவங்க இருக்கீங்க, இல்லை ஒரு ஒரு ஃபேமிலியாக நீங்கள் வந்து வீடு கட்டி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு பிளேஸில் வந்து குடியிருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மஸ்ட்டாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், சோலார் லைட். ஒரு லேண்ட் வாங்குகிறோம் அப்படின்னா புதர் மண்டி மாதிரி கிடக்கிற அந்த ஒரு பிளேஸ்க்கு போகிறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இருட்டாக இருக்கும், எப்படா போகிறதுன்னு இருக்கும். பட் இங்கே வந்து விஐபி சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அகலமான ஒரு ரோடு மட்டும் போட்டு கொடுக்கறது இல்லாமல் உங்களுக்கு வந்து சோலார் லைட்ஸுமே போட்டு கொடுக்குறது. இது வரைக்கும் இங்கே வந்து நீங்கள் லேண்ட் வாங்க போகிறதுனால உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பெனிஃபிட்ஸ்ங்க. ஸோ ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து ஒரு லேண்ட் வாங்குகிறோம், ஒரு பிளேஸில் வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரோடுக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு ஸ்கொயர் ஃபீட் எண்பது ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே நம்ம வந்து பணம் கட்ட வேண்டியிருக்கும். பட் விஐபி சிட்டியில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு தெரியுமா? ரோடுக்கு நீங்கள் பணமே கட்டவே தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குங்க. ஸோ வந்து விஐபி சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்க்கு வந்து ரோடுக்கு வந்து அமௌண்ட் கட்டிடுவாங்க. ரோடுக்கு நம்ம பணமே கட்ட தேவையில்லை. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு பெனிஃபிட்டாக நான் உங்களுக்கு வந்து சொல்ல விரும்புகிறேன். ரெ ஆ ம் ஓகே, முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக வந்து நான் சொல்ல விரும்புகிறேன்.
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வாங்குறோமோ எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வாங்குறோமோ அதுக்கு மட்டும் பணம்.
ஸோ என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வாங்குறீங்களோ அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து பணம் கட்டினா போதுமானது. வேறு எதுக்குமே நீங்கள் ரோடு கீடு இந்த மாதிரி எதுக்குமே அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ராவாக கட்டவே தேவையில்லை. அண்ட் இன்னொரு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, செகண்ட் பாயிண்ட்டாக என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து இங்கே விஐபி சிட்டிக்கு வந்துட்டீங்க, பார்த்துட்டீங்க, ஸோ இந்த அட்மாஸ்பியர் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சிருச்சு. இப்போ நீங்கள் லேண்ட் வாங்க போகிறீங்க, உங்களுக்கு உங்களோட மனசுக்கு பிடிச்சி நீங்கள் வாங்க போகிறீங்க, முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து பே பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த அட்வான்ஸ் அமௌண்ட் பே பண்ணி தேர்ட்டி டேஸ்க்குள்ளே பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் லே ஃப்ளாட் பார்த்துருக்கீங்களோ அந்த ஃப்ளாட்டை வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்கள்ல, அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டு ஃபுல்லாக அந்த முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ஃப்ரீ. கிட்டத்தட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டுமே இருபதாயிரம் ரூபா வருதுங்க. முப்பது நாளுக்குள்ளே பே பண்ணிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ முப்பத்தி ஒன்றாவது நாள் வந்து பே பண்ணால் கூட கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து இருக்காது. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம். அண்ட் மூணாவது ஒரு பெனிஃபிட்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸாக இதில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பெரிய நகரங்களில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து சென்னை சென்னை திருச்சி, சேலம் இந்த மாதிரி நிறைய நகரங்களில் பண்ணிட்டு இருக்காங்க. மதுரையில் இப்போ தாங்க வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லேண்டுக்கு உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் லீகல் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துட்றாங்க. இது நல்ல பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம்ல. லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விருதுநகர் டு திருமங்கலம் இடப்பட்ட கேப்பில் தான் நம்மளோட விஐபி சிட்டியோட ஃப்ளாட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இப்போது நம்ம மதுரை ஒத்தக்கடை இருக்கு இல்லையா, ஸோ ஒத்தக்கடையிலேருந்து திருமங்கலம் வரைக்கும் மெட்ரோ வரப்போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எய்ம்ஸ் திருமங்கலத்தில் உங்களுக்கு வந்து எய்ம்ஸ் வரப்போகுது. ஸோ இது ரெண்டும் வந்துட்டாலே ஃப்ளாட்டோட விலைவாசி கண்டிப்பாக எகிரிடும். ஸோ நல்ல செக்யூர்டாக லேண்ட் வாங்கி நல்லா நிம்மதியாக நீங்கள் வந்து வீடு கட்டி, இல்லைன்னா இன்னொரு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மண்ணில் வந்து பணம் போட்டால் வீணாக போகாது அப்படின்ற ஒரு பழமொழி, கரெக்டான ஒரு வேர்டு எனக்கு தெரில, பட் சொல்லுவாங்க. என்றைக்குமே மண்ணில் நம்ம பணம் போட்டால் கண்டிப்பாக வீணாக போகவே போகாது. ஸோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நம்மளோட ஃப்யூச்சருக்குமே ரொம்ப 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 நல்ல ஒரு விஷயம். அண்ட் இந்த ஒரு லேண்ட் வாங்குறதுனால இன்னொரு ஒரு ப்ளஸ், இப்போ நாங்கள் வாங்கிட்டோம், ஸோ ஸ்கூலுக்கு, இன்ஸ்டியூட்டுக்கு, இது காலேஜுக்கெல்லாம் நாங்கள் அலையணுமேப்பா, தேவையே இல்லைங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து சென்டரான ஒரு பிளேஸில் தான் நம்மளோட விஐபி சிட்டி வந்து அமைஞ்சிருக்கு.
குடிச்சிட்டு பேசு.
இங்கே தண்ணி வசதியும் இருக்குது அப்படின்னு சொன்னேன்ல. நார்மலாக இதை வந்து குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. நம்ம என்ன சொல்கிறது, இது வந்து உப்பு தண்ணீர் அந்த மாதிரிலாம் சொல்லவே முடியாது. இது வந்து நார்மலாக நம்ம குடி தண்ணீராகவே யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஒரு வந்து on road property, Virudhunagar to Thirumangalam நீங்கள் போகிறீங்கன்னா இது வந்து என்ஹெச் ரோடு, அதாவது ஆன் ரோடு. ஸோ ரோட்டு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு சென்டரான பிளேஸில் இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸ் தான் இதெல்லாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விருதுநகர் டு திருமங்கலம் அங்கே இருக்கக்கூடிய விஐபி சிட்டியில் இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸ் தான் பார்த்தீங்க. இப்போ நீங்கள் திண்டுக்கல்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களா, ஸோ அங்கே ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்னாலுமே ஸோ அங்கேயுமே நீங்கள் தாராளம் ஃப்ளாட்ஸ் வாங்கிக்கலாம். எந்த டீட்டெயில்ஸ்னாலுமே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.